அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திங்கட்கிழமை அன்று சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்படி என்ன பொருளை வந்து நாம சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய நாள். இந்த சந்திர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். நாம சிவனை வழிபட்டோம் அப்படி என்றாலே சந்திர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா சந்திர பகவானினுடைய அந்த மூன்றாம் பிறையைத்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தன்னுடைய தலையில சூடியிருக்காரு. அப்படி சிவ சிவபெருமான் வந்து சந்திர பகவானுக்கு எப்படி ஒரு இடத்தை வந்து கொடுத்திருக்காரு. அப்ப நம்ம சிவன் கோவில்ல இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலமாக நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது நிறைய பிரச்சனை இருக்கும். இப்ப என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையெல்லாம் சொன்னா ஒரு நாள் பத்தாது அப்படின்னு நிறைய பேர் புலம்புறத வந்து நம்ம கேட்டிருப்போம் இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையில பலருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் நம்ம கடந்து போக வேண்டும். அந்த பிரச்சனைகளை கண்டு துவண்டு உட்கார்ந்துடக்கூடாது. அந்த பிரச்சனைகள், ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை பெருசா பாதிக்காது. அதனால கண்டிப்பா உங்க வீட்டுல பலருக்கும் பல பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு வேறு ஏதாவது வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு கூட பலருக்கும் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்கு நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா கண்டிப்பா சிவன் கோவிலுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. முதல்ல இந்த பிரச்சனை வருவதற்கு நம்ம மனதும் ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா நம்ம மனசுல பண பல குழப்பங்கள் இருக்கும். இவர் இப்படி சொல்லியிருப்பாரா, இவர் இப்படி பேசியிருப்பாரா, இவர் இதை நம்மளுக்கு செஞ்சிருப்பாரா, இவர் ஏன் நம்மளுக்கு இதை செஞ்சாரு அப்படின்னு நம்ம மனசுலயே வந்து பார்த்தீங்கன்னா பல குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். நம் மன குழப்பத்தையும் இது வந்து தீர்க்கும். இந்த சந்திர பகவான் யாரு அப்படின்னா மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்திர பகவான் நம்மளுக்கு சரியாகலைன்னா மனசுல நம்மளுக்கு நிறைய குழப்பங்கள் வரும். கண்டதையும் நினைச்சிட்டு சுத்தாம மனசை நல்லா திடப்படுத்திக்கோ அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. நம்ம கிட்ட நம்ம பெரியவங்களாம் ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது சொல்லுவாங்க, மனசுல பழசையும் போட்டு குழப்பாதீங்கப்பா, ஏதாவது ஒரு நல்ல காலம் பிறக்கும், தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம் மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்தை தீர்க்கக்கூடியவர் தான் சந்திர பகவான் இல்லைங்களா? அப்ப இந்த சந்திர பகவானுக்குரிய பொருளை வந்து நம்ம சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பார்.
முதல்ல சிவனை நாம வழிபட்டோம் அப்படின்னா தீர்க்க முடியாத நோய்களை தீர்த்து வைப்பார். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைலாயத்துல இடம் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கே நம்ம வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் ஏற்படும். நிறைய பேர் பாருங்களேன், சிவனை கும்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எதுலேயுமே ஒரு நாட்டம் இல்லாம இருப்பாங்க. இது இதெல்லாம் ரொம்ப அது அது ஒரு காலத்துல அவங்க ரொம்ப ஆசைப்பட்டதா இருக்கும். நம்ம வந்து அதை கொண்டு போய் வாங்கி கொடுத்துருப்போம், அப்படியா அப்படின்னு வாங்கி வச்சுப்பாங்க. அதுக்கு பெருசா ஒன்றும் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், இவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு புரிதல் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அப்படி நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட புரிதலை இது ஏற்படுத்தும் அப்படின்னா நீங்க உணர்ந்தால் மட்டுமே அதை உங்களால முடியும். சிவனை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்கள், நிச்சயம் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை அவர் ஏற்படுத்துவார். அப்படிப்பட்ட சிவன் பெருமானுக்கு நாம இப்ப இருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருளை வந்து நீங்க வாங்கி கொடுக்கணும். என்னது அப்படின்னா பச்சரிசி, வெல்லம். நீங்க வசதியா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ பச்சரிசியும் வெல்லமும் வாங்கி கொடுங்க. ரொம்ப சந்தோஷம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து அதை வந்து அவங்க நீங்க வாங்கி கொடுத்துருக்கிற அந்த பொருளை வச்சு அவங்க வந்து சர்க்கரை பொங்கல் வச்சு அதை நைவேத்தியமா வைப்பாங்க. அந்த பொங்கல் எப்படி தித்திப்பாக இருக்கிறதோ உங்களுடைய வாழ்க்கையும் மிகவும் ஆஹ் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு கண்டிப்பா அமையும். நம்மளுக்கு இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். நம்ம மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும், மனம் தெளிவடையும். நாம தெளிவான ஒரு மனநிலையில இருக்கும் பொழுது மட்டும்தான் நாம எடுக்கக்கூடிய முடிவுகளும் ரொம்ப தெளிவா இருக்கும். நம்ம ஒரு குழப்பத்துல ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப தவறா போய் முடிஞ்சிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ இப்ப ரொம்ப குழப்பமா இருக்கிற, இந்த குழப்பத்துல நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாத, அது வந்து பின்னாடி ரொம்ப நீ ஃபீல் பண்ணுவ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம மனக்குழப்பத்தை நீக்கி நம்ம மனதை தெளிவுபடுத்தி நாம வந்து வாழ்க்கையில முன்னேறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதை ஏன் நாம சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறோம் அப்படின்னா, சந்திர பகவானுக்கு உரிய தானியம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி. இந்த பச்சரிசிய நாம சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கிறோம். இப்போ சந்திர பகவானுக்கு அதிபதி யார் அப்படின்னா சிவபெருமான். அப்ப சிவபெருமானுக்கு அந்த பொருளை நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் சிவபெருமான் நீக்கி விடுவார் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பா இத வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க.
நிச்சயமா நான் சொல்றேங்க, இது வந்து உங்களுக்கு நிறைய வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய பேர் பார்த்து வந்து அவங்க வந்து பயனடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பா நீங்களும் வந்து இதை செஞ்சு பாருங்க. உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்க வந்து இதை வந்து நீங்க செஞ்சுக்கோங்க. எவ்வளவு உங்களால வாங்கி கொடுக்க முடியும்? என்னால ஒரு ஒரு கிலோ தான் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா பரவாயில்ல, ஒரு கிலோ வாங்கி கொடுங்க, அதுவுமே நல்லதுதான். அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப நீங்க வந்து இந்த பொருளை வந்து நீங்க வாங்கி கொடுக்கும் பொழுது அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். நிறைய தான் வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அவங்கவுங்க வசதிகளுக்கு ஏற்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்று சிவபெருமானுக்குரிய இந்த நாள்ல சந்திர பகவானுக்குரிய தானியமான இந்த பச்சரிசியும் வெல்லமும் தானம் செய்ய வேண்டும். பச்சரிசி சந்திர பகவானுக்குரிய தானம். அவ்வளவு வசதி இல்லாதவர்கள் பச்சரிசி ஒரு மூட்டையா தான் எடுத்து கொடுக்கணும்னு நான் சொல்ல வரலங்க. உங்க வசதிக்கு ஏற்ப நீங்க வாங்கி கொடுங்க. இது வந்து பெரிய அளவுல உங்களுக்கு குழப்பத்தை சரியாக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு என்றே தெரியவில்லை அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு மண்டை காஞ்சு போனதான் மிச்சம் அப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதனால சில மனக்குழப்பங்களை நீக்கி உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குழப்பத்தையும் தீர்த்து நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து உங்களுக்கு தீர்க்கும். இது பெரும்பாலும் மனக்குழப்பத்தையும் மனக்கவலையையும் நீக்கும். தேவையில்லாம நம்ம பயந்துட்டு இருக்கிறோம், தேவையில்லாம நம்ம தான் யோசிச்சுட்டு இருக்கிறோம், அப்படி கிடையாது அப்படிங்கிற ஒரு தெளிவை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். யாரெல்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு என்னோட கீழே கமெண்ட்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்காக நானும் சிவபெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதுல என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு தீரணும் அப்படிங்கிறதையும் என்னோட கீழே கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலையில நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகளும் வழிகளும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நம்மளும் சந்தோஷமாக நாலு பேரை போல மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள் தான் இது. பச்சரிசியும் வெல்லமும் ரொம்ப விலை அதிகமாக இருக்கக்கூடிய பொருள் கிடையாது. ஒரு கிலோ கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதனால கண்டிப்பா வாங்கி கொடுங்க. சிவபெருமான் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.